Hi everyone, நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெடிக்கல் கண்டிஷன் என்னென்னா அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சொல்லுவோம். ஸோ நான் சொன்னவொடனே நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஸோ உங்களில் நிறைய பேருக்கு வந்து அடிக்கடி காலையில் தூங்கி எழுந்தோடனே அடுக்கு தும்பல் ஹச் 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 அப்படின்னு அடுக்கு தும்பல் அதிகமாக பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஸோ அதனாலவே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னடா தூங்கி எழுந்த உடனே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தொல்லையாக இருக்குது, இந்த அடுக்கு தும்பலை சமாளிக்கிறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது, அதுக்கப்புறம் நான் எதுக்கு வேலைக்கு போகணுன்ற மாதிரி நீங்கள் நிறைய டைம் நினச்சிருப்பீங்க. ஸோ உங்களுடைய மொதல் மேஜரான சிம்டம் அடுக்கு தும்பல். அதுக்கப்புறம் அதை சுற்றி உங்கள் கண்ணை சுற்றியும் கொஞ்சம் சிகப்பாக ரெட்னஸ் அந்த மாதிரி உண்டாகிறதுக்கான சான்ஸும் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நோஸோட அடப்பு, நோஸ் பிளாக்கு, மூச்சோட சிரமப்படுறது எல்லாமே அர்லி மார்னிங் காலையில் உங்களுக்கு வந்து ஒரு மேஜரான சிம்டமாக தினமும் காலையில் எழுந்தோடனே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நீங்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா காலையில் தூங்கி எழுந்தோடனே தினமும் இந்த சிம்டம் ரொம்ப தொந்தரவு தருது, இது எதனால் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கிறதான சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்க சார், நீங்கள் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சொல்கிறீங்க, அது எதனால் எனக்கு வருது, இது எனக்கு மட்டும்தான் வருதா இல்லை நிறைய பேருக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட், அதாவது நூறில் இருபது பேருக்கு இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சிம்டம்ஸ் ரொம்ப காமனாக இருக்குது. அது நிறைய பேர் வந்து டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறீங்க, நிறைய பேர் காமிச்சிக்காமலே அதோடைய சிம்டம்ஸ்னால ரொம்ப அவதிப்படுறீங்க. ஓகேங்களா? அது குழந்தைங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா அட் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட், அதாவது பத்தில் நாலு குழந்தைக்கு வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சிம்டம்ஸ் இருந்தும் கரெக்டாக டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் கஷ்டப்படுறாங்க அந்த சிம்டம்ஸ்னால. அதுவே நீங்கள் கூட ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டு, ஒரு வீசிங் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான சிம்டம்ஸ் இன்னமும் அதிகமாக இருக்கும். ப்ரப்போர்ஷன், அதாவது ஒரு பத்து ஆஸ்மா பேஷண்ட் இருக்காங்கன்னா அதில் எட்டு பேருக்கு இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சிம்டம்ஸால் ரொம்ப அவதிப்படுறாங்கன்றது தான் இந்த டேட்டாலாம் சொல்லுது. சரிங்க சார், நீங்கள் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் எங்களுக்கு சொல்லிட்டீங்க, எதனால் இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வருதுன்னு நீங்கள் எனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்றது வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து அலர்ஜிக், அதாவது அட்டோபிக் அலர்ஜிக் ரைனைட்டிஸ், இன்னொன்று வந்து non atopic or non seasonal allergic rhinitis சொல்லுவோம். ஸோ இந்த அட்டோபிக் எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் இந்த காற்றுல இருக்கிற ஏரை சுவாசிக்கக்குள்ள உங்களுடைய நோஸ், இந்த நோஸ் வழியாக தான் நுரையீரலுக்கு வந்து இந்த காற்று வந்து உள்ளே போகுது. ஓகேங்களா? ஸோ அது போகக்குள்ள இந்த வழித்தடத்தில் அந்த ஏரில் ஏதோ ஒரு டஸ்ட்டோ, ஒரு தூசு துகளோ, இல்லை மகரந்தகமோ, அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளோ, இல்லை நீங்கள் வளர்க்குற வீட்டில் வளர்க்குற பெட்டோ, அந்த மாதிரி ஏதோ ஒரு டஸ்ட்டோ அலர்ஜனோ உங்களுடைய நோஸ் நேசல் மியூக்கோசாவில் வந்து படக்குள்ள அங்கே வந்து ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் கிரியேட் ஆகுது. உங்களுடைய அந்த மியூக்கோசா இது வந்து நமக்கு உரிய பொருள் இல்லை, சம்திங் வெளியிலேருந்து வந்திருக்கு சொல்லி ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு அலர்ஜி ரியாக்ஷனை உண்டாக்குது. ஆக்சுவலாக இது என் இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் பேஷண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் பேஷண்ட்டுக்கு இது வந்து ரொம்ப ஓவராக ஆக்ட் பண்ணும். ஓகேங்களா? So type one hyper sensitivity சொல்லுவோம். ரொம்ப அதிகப்படியாக ஆக்ட் பண்ணுறதுனால அந்த ஏரியாவில் வேசோடைலேஷன் சொல்லுவோம், ரத்த நாளங்கள் டைலேட் ஆகி அதிகமாக நீர் வடிகிறது தான் வந்து மூக்கொழுகிற சிம்டமாக வரும். கூட வந்து அந்த அலர்ஜனுக்கு இந்த அடுக்கு தும்பல் சிம்டமும் கூட சேர்ந்து வர மாதிரி இருக்கும். அது அப்படியே ப்ராக்ரஸ் ஆகக்குள்ள உங்களுக்கு வந்து Nose block, nose congestion, snoring அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கிரியேட் ஆகுற மாதிரி இருக்கும். சரிங்க சார், இது வந்து அலர்ஜிக் அட்டோபிக் பர்சனில் நீங்கள் சொல்லிட்டீங்க, வேற ஏதாவது அசோசியேஷன் இருக்குமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நான் வந்து ஒரு அலர்ஜி பர்சனா என்னோட வீட்டில் நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா என் அப்பாவோ அம்மாக்கோ இல்லை அவங்களோட அப்பா அம்மாக்கோ யாருக்கோ ரொம்ப காமனாக ஏதோ ஒரு அலர்ஜிக்கான சிம்டம்ஸ் இருக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து நிறைய டைம் ஜீன்ஸ் வழியாக ஜெனட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற ஒரு டிசீஸாகவும் இது இருக்குது. ஸோ சார், இது அலர்ஜிக் அட்டோபிக் குரூப்பில் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஸோ நான் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னால் என்ன சார் கேட்டிங்கன்னா, இதே சிம்டம் உங்களுக்கு அடிக்கடி தினமும் காலையில் வரும். சில குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இந்த நான் allergic rhinitis group of பீப்புளுக்கு வந்து ரொம்ப இன்ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். பட் அவங்களுக்கு எப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து இந்த காலையில் தூங்கி எழுந்தோடனே கோல்டான தண்ணியை மூஞ்சில் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதோ இல்லைன்னா கோல்டான ஏரை நம்ம சுவாசிக்குள்ளேயோ நீங்கள் வந்து ஒரு அடுக்கு தும்பல் ஃபீல் பண்ணுவீங்க. அது மேஜராக வந்து இந்த வாசமோட்டார் ரைனைட்டிஸ் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குரூப்பில் வரும். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண தேவையில்ல. மேஜராக நம்ம அலர்ஜிக் ரைனைட்டிஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி என்ன காரணம் நான் சொல்லிட்டேன், கூட வந்து இந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரியும் இருக்கா நீங்கன்றதையும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரி சார், நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க, ஆனால் அந்த தும்பலால் அடுக்கு தும்பலால் அவதிப்படுறது நாங்கள் தான், அதுலேருந்து எங்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் மேஜராக வந்து கிளினிக்கலாக தான் டயக்னோஸ் பண்ணுவோம். அதாவது உங்களுக்கு அடிக்கடி தூங்கி எழுந்தோடனே அடுக்கு தும்பல் வருது, நைட்டு தூங்க போக்குள்ள நோஸ் மூக்கு அடைச்சா மாதிரி ஃபீலாக இருக்கிறது, இதெல்லாமே வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கான சிம்டம் கிளினிக்கலாகவே டயக்னோஸ் பண்ணிடலாம். இல்லை சார் வேறு ஏதாவது நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா, இல்லை எக்ஸ்ரே எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரெண்டு பிளட் டெஸ்ட் இருக்குது. அது கேட்டிங்கன்னா இயோஸ்னோஃபில் சொல்லுவோம், உடம்புல அலர்ஜி தன்மை இருக்கான்னு பார்க்கறதுக்கு. அப்புறம் ஐஜிஇன்னு சொல்லுவோம். இந்த டெஸ்ட்லாம் கூட அடிஷ்னலாக உங்களுக்கு இன்னும் திருப்தி ஆகலை சார் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணு கேட்டிங்கன்னா பண்ணலாம். பட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது தான் நான் சொல்லுவேன். சரிங்க சார், இது நீங்கள் எப்படி எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க, எங்களை இதுலேருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ மொதல் விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் மெயினான ரீசன் வந்து அந்த அலர்ஜன், நான் சொன்னல அந்த டஸ்ட்டு, அந்த மாதிரி அலர்ஜன் தான் வந்து உங்களுடைய இந்த நோஸ் நேசல் மியூக்கஸால மட்டும் போகக்குள்ள ஒரு அதிகப்படியான ஒரு ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்ற மாதிரி ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷனை கிரியேட் பண்ணுது. ஸோ அந்த அலர்ஜனை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது எப் ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக சொல்லுவேன். சரிங்க சார், நீங்கள் வந்து அலர்ஜன் சொல்லிட்டீங்க, பட் ஆனால் எனக்கு என்ன அலர்ஜன் தெரியல, ஆயிரக்கணக்கான அலர்ஜன் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி மகரந்தகமாக இருக்கலாம், வீட்டில் வளர்க்குற பெட் அனிமலோட டஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை மைட் அந்த மாதிரி பூச்சிகளோட அலர்ஜனாக இருக்கலாம். இது எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ மெஜாரிட்டி டைம் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் மாஸ்க் போட்டுக்கலாம். வெளியில் போக்குள்ள மாஸ்க் போட்டுக்கிட்டீங்கன்னா, டஸ்ட் இருக்கிற இடத்துல மாஸ்க் போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவே ஒரு விதமான உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக அமையும். அது கூட நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்சாகணும் சார், என்ன அலர்ஜன் இருக்குன்னு தெரிஞ்சாகணும்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு ஸ்கின் டெஸ்ட் இருக்குது. இதில் வந்து நிறையா முக்கியமாக அலர்ஜி காஸ் பண்ணுற பொருளெல்லாம் உங்கள் ஸ்கின்ல இன்சர்ட் பண்ணிவிட்டு அது அலர்ஜி ரியாக்ஷன் உண்டாக்குதுன்னா, காமனான அலர்ஜி ரியாக்ஷன் உண்டாக்குதுன்னு பார்த்தாங்கன்னா, ஸோ அந்த குறிப்பிட்ட பொருளுக்கு மட்டும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இல்லை சார், இது தவிர வேறு ஏதாவது நாங்கள் ட்ரை பண்ணலாமா, மாத்திரை அந்த மாதிரி ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாரும் majority of the allergic rhinitis patient கிட்டே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, சார் தினமும் இந்த மான்டிலுகாஸ்ட் லீவோசிட்ரிசன் போடுறேன் சார், இது போட்டால் மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இது போடலைன்னா எனக்கு வந்து திருப்பி அந்த சிம்டம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது சார், அது நாங்கள் எப்படி சார் விடுபடுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி மெஜாரிட்டி டைம் இது வந்து ஒரு கம்ப்ளீட் க்யூரபிள் டிசீஸாக அலர்ஜிக் ரைனைட்டிஸ். இப்போ வந்து ஒரு நிமோனியா காய்ச்சல், ஒரு மூளைக்காய்ச்சல், ஒரு மெனிஞ்சைட்டிஸ் அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அலர்ஜி பேஸ்டு டிசீஸ்ன்றதுனால இதை நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கலாமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டிசீஸ் வந்து நான் க்யூர் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதுக்கான கேரண்டியும் ஒரு மெடிக்கல் டாக்டரால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. பட் ஆனால் கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி அலர்ஜன் அவாய்ட் பண்ணுறது, குறிப்பிட்ட அலர்ஜன் உங்களுக்கு எதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த மாண்டிலுகாஸ்ட் வந்து ப்ரிவென்டிவ் தெரப்பியாக நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஸோ தினமும் நைட்டு போட்டிங்கன்னா காலையில் அந்த அடுக்கு தும்பல் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி சார், வேறு எதாவது நாங்கள் பண்ணலாமா? இன்னமும் ஸ்டில் எங்களுக்கு வந்து இந்த நோஸ் நோஸ் அடப்பு அதிகமாக இருக்குது, ஸோ நோஸ் பிளாக் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்சோட நைட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தூக்கம் கெடுது, அந்த மாதிரிலாம் இருக்கக்குள்ள குறிப்பிட்ட இன்னலேஷனல் கார்டிகோஸ்டீராய்டு சொல்லுவாங்க, ஒரு விதமான ஸ்டீராய்டு. இது என்ன பண்ணுன்னா இந்த இன்ஃப்ளமேஷனை ஓரளவு கம்மி பண்ணும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த அலர்ஜி சிம்டம்ஸ் எல்லாமே ஏர்லி மார்னிங் தூங்கி எழுந்தக்குள்ளே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கும். உங்களாலே அதை ஃபீல் பண்ண முடியும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதனால் இன்னும் அதிகமான சிரமம் இருக்குன்னா, சார் இது எல்லாமே நான் போட்டும் எனக்கு வந்து பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இம்யூனோதெரப்பின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அட்வான்ஸ்டான ட்ரீட்மெண்ட். பட் இருந்தாலும் நம்ம ஊரில் நிறைய அலர்ஜி ஸ்பெஷலிஸ்ட் வந்து இதை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அவங்கள அணுகி அதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அட் the end நான் ஃபைனலாக சொல்ல விரும்புறது என்னென்னா, எந்த அளவுக்கு உங்களால் அலர்ஜன், அலர்ஜன்னா உங்கள் உடலுக்கு ஒவ்வாமையான இந்த டஸ்ட்டோ இல்லை வந்து இந்த வளர்க்குற பெட் அனிமலோடைய அலர்ஜனோ இல்லை காற்றுலேருந்து வர எந்த விதமான அலர்ஜனோ உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் அது இன்னும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ that நீங்கள் அதை அவாய்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெளியில் போகக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு இந்த டஸ்ட் எக்ஸ்போஜர் அதிகமாக உள்ள இடத்துல இந்த டஸ்ட் டஸ்ட்டு நம்ம வந்து மூக்கில் போகாத அளவுக்கு நீங்கள் ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட்டு அதை இன்னும் பெட்டராக நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் எபிசோட் ரொம்ப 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 கம்மியாகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபைனலாக நான் சொல்ல விரும்புறது, உங்களுக்கு இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னால நீங்கள் ரொம்ப அவதிப்படுறீங்க, ஸோ வேறு என்ன உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம இன்னமும் டீட்டெயிலாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். So until then, bye from Doctor Sasidharan.